ரேகாவா? ஹலோ, ரேகா பேசுறீங்களாம்மா?
சொல்லுங்க மேடம். ஆமாங்க மேடம்.
நான் Kalaignar TV லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க மேடம்.
தமிழரசிக்கும் மோகன்குமாருக்கும் தொடர்பு இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்களா?
ஆமாங்க மேடம்.
எப்படி உங்களுக்கு தெரிய வந்ததுமா?
மழை வந்ததுங்க மேடம், இடி மழை.
ஆ
அவங்க வீட்டுல ஃபுல்லா ஒழுகுதுன்னு சொல்லிட்டு இவர் வந்து என்கிட்ட கேட்டாரு, அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வீடு ஃபுல்லா ஒழுகுது, ஷாக் வருது, அதனால நம்ம வீட்டுல வந்து பத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ம்
ஏன்னா நானும் அந்த கஷ்டத்துல இருந்து தான் நான் இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன். அதனால அந்த மனிதாபிமானத்துல நாத்தனார் எங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க அம்மா வந்து சித்தின்னு கூப்பிடுவாரு. அவ வந்து அண்ணா அண்ணன் என்ன அண்ணி அண்ணின்னு ரொம்ப மோசம் பண்ணிட்டா.
ம்
வீட்டுல வந்து படுத்துருந்தா. சரி, அன்னைக்கு ஒரு நாள் அந்த அந்த பையன் குழந்தை கிறிஷ் அவளை விடல ஃபர்ஸ்ட் நாள். செகண்ட் நாள் வந்து அவளை வாலண்டியரா வந்து கேக்குறா. அதுக்கப்புறமா சரி படுத்துக்குமா, இருக்கிற இடத்துல படுத்துக்குமா அப்படின்னு.
பசங்களும் வந்தாங்களா, அவங்க மட்டும் வந்தாங்களா?
பசங்களும் வந்தாங்க.
ஆ ஆ
என் பசங்க 2 பேரும், அவங்க 2 பசங்க 2 பேர் வந்து இந்த பெட்ரூம்ல வேற உனக்கு பெரிய பெட்ரூம்ல படுத்துக்கினாங்க. அதுக்கப்புறமா இவ வந்து ஒரு ஷோபா மேல, நான் ஒரு ஷோபா மேல, இவர் வந்து வேற பெட்ரூம்ல படுத்துன்னு இருந்தாரு. நான் அண்ணி என்ற ஸ்தானத்துல இவளும் என்ன ரொம்ப அந்த அந்த அண்ணி அண்ணி என்று கூப்பிடுறதுல அந்த பாண்டிங் ரொம்ப எனக்கு அதுல எனக்கு கலங்கமே தெரியல.
ம்
ஆனா இவ வந்து 2 வருஷமா இவனை கூட தான் யூஸ் பண்ணியிருக்கா, எனக்கு தெரியல.
ம் ம்
நான் இவனை நம்புனதோட அவளைதான் ரொம்ப நம்பி இருக்கிறேன் மேடம்.
ம்
அதுக்கப்புறம் 3வது நாள் வந்து படுக்கிறா. 3வது நாள் என்னை கேக்குறா.
ம்
எனக்கு வந்து அப்போ மேல படியில இருந்து கீழே விழுந்து கால் வீங்கிச்சு.
ம்
அதுக்கு வந்து எனக்கு ஸ்லீப்பிங் மாத்திரை எல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அது வந்து அன்னைக்கு 11 மணி வரையும் யாருக்கிட்டயோ பேசியிருந்தா, ஒரு லேடிஸ் கிட்ட பேசியிருந்தா. இந்த 3-4 குழந்தைங்க இங்க பத்துக்கிச்சு. நானும் அந்த வழியில பத்துட்டு தூங்கிட்டேன்.
ம்
ஒரு 11:30 மணிக்கு வந்து என்னை எழுப்புறா. எழுப்பி ஸ்லீப்பிங் மாத்திரை போட்டுக்கினீங்களா, தூக்க மாத்திரை போட்டுக்கினீங்களான்னு கேட்டா. நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல போட்டுக்கினேன் அப்படின்ட்டு பார்த்துட்டேன்.
ம்
போட்டுக்கினா காலையில தான் எந்திரிப்பேன்ட்டு அவ என்ன பண்ணிக்கிறா, ரூம்ல போயிட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எங்க வீட்டுக்காரர் படுத்துன்னு இருந்தாரு.
ம்
இவ போயிட்டு அந்த சின்ன குட்டி லைட், ஒரு ரெட் கலர் லைட் இருக்குல்ல மேடம், அதை அவருடைய சட்டை வச்சு அதை மறைச்சு, அதுக்கப்புறம் ஃபேஸ் விட்டு அவரு ஃபேஸ் விட்டு பத்துனுக்குறாரு.
ம் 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 ம்.